சாய்ராமா.
படப்பு படப்பு எப்ப படப்பு.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நான் இது எந்திரிச்சு எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நேற்று அந்த ப்ரோக்ராம் போட்டு வந்தேன் இல்லையா, அந்த டயர்ட்னஸ் இன்னும் போகல. கொஞ்சம் பேசிட்டு இருங்க. இந்த இதெல்லாம் தண்ணி வச்சு வந்துடுறேன். சாய்ராம். வணக்கம் சொன்னியா? போதும் போதும், காது வலிக்கும் உங்களுக்கு. வணக்கம் சொல்லு.
ஹோட்டல்ல சேத்தா பாபு. வணக்கம் வணக்கம். எப்ப படப்பு?
என்ன பருப்பு?
படப்பு.
என்ன பருப்பு?
ஒன்று சொல்றது ஒன்று படப்பு. வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்கு டீ காபி, நிக்கு டீ காபி, நைட்டி இட்லி, தோசை, அப்பளம், பாயசம், லட்டு, பூந்தி, வடை, உப்புண்டா, சாப்பாடு, மீன் கறி, கறி எப்பண்ட பொடி பொட்டேட்டோ வண்டக்காய் அவாக்காய் அவாக்காய்.
யார பனி ஜிலது சார் முத்து ஜாய்.
ಮುಂಚೆನ.
சரி சரி, கொஞ்சம் சரி இருக்குங்க. சரி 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 சாந்தம் இவ்வளோ ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. சரி, ஓகே, பேசு, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ಕಿವಿ ಲೂಚು பன்னீர் லூச்சு.
ம், சரி, ஓகே. ஆட சரி, அப்புறம் பார்த்துக்கலாம். என்னடா இது? சரி, நீ வணக்கம் சொல்லிட்டியா? சரி, அப்புறம் பேசலாம் விடு, அப்புறம் பார்த்துக்கலாம் விடு.
ஆ. கொத்தமல்லி.
ஆ.
களிப்பு.
ஆ.
தக்காளி.
ஆ ஆ, Okay, super.
ம்.
அப்போ சூரிய வந்து சனிக்கிழமை காலையில் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, ஞாயிற்றுக்கிழமை பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆவே.
இன்றைக்கி நான் திங்கக்கிழமை நான் சொன்னேன் இல்லையா, இதோட ஞாயிற்றுக்கிழமை அது கூட ஞாயிற்றுக்கிழமை சண்டே நான் காலைல வரது ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அப்புறம் ரொம்ப டயர்டானதால் வீடியோ போட முடியலனால ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிருப்பேன். அப்புறம் அங்கே நடந்தது வந்து 3 பார்ட்டாக 2 பார்ட் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. முக்கியமான பார்ட்டு நீங்கள் மத்தியானம் 1 மணிக்கு பாருங்கள். ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான்வாங்க இல்லையா, அது உண்மையாக இருக்கும் பாருங்களேன். ஆக்சுவலாக இங்கேருந்து நாங்கள் வந்து காரில் போயிட்டோம். நைட்டு 1 மணிக்கு காரில் போகிறப்போ டான்சர்ஸு கேர்ள்ஸு பாய்ஸ் எல்லாம் பஸ்ஸில் போயிட்டாங்க. எங்கே திருச்சியிலேருந்து மதுரை, அது ஏதோ ஒரு இடங்க, கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் ட்ராவல் ஆச்சு.
பாப்பா தா
தரகம்பட்டி. என்ன பண்ண சொல்கிற, தண்ணி வேஸ்ட்டாக போகுதே.
மூட்டு.
எப்படி நீ தான் மூட, நீ மூடு. அவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக போகுது இல்லை. சரி, எனக்கு வந்து கீழே மூடி வைக்கிறேன். ஓகே, மூட்டை ஓகே, கீழே மூட்டை ஓகேவா?
ம்.
அவ்வளோ சொட்டு சொட்டாக வந்தால் கூட பரவாயில்ல. ஓகே, இது கொஞ்சம் கம்மியாக வருதா? இதுவும் அப்படி தான் வருது. ஓகே, ஆ ஸ்டாப் ஆகிடுச்சு. லூஸ் ஆகிட்டு இருக்குது, அதுதான் மாற்றணும். அப்புறம் அங்கேருந்து மேல்மருவத்தூர் திருச்சி வழியாக அந்த ஊருக்கு போய் சென்றோம், தரகம்பட்டி. அது ஒரு அங்கே பேசின அங்கே கிராமத்து மக்கள்கிட்ட பொருளாதாரத்தில் பின்தங்கின பகுதி தான் தரகம்பட்டி அப்படி சொன்னாங்க. என்கிட்ட ஃபோன்லேயும் சொன்னாங்க, நேர்லையும் சொன்னாங்க. ஆனால் ஊர் மக்கள்லாம் அவ்வளோ அன்பாகவும் ஆசையாகவும் பேசினாங்க. அவங்க பொருளாதாரத்தில் தான் பின்தங்கிய பகுதியை தவிர மனசளவு முன்னாக தான் இருக்காங்க. நம்ம சென்னையிலையும் சரி மற்ற இடத்துலையும் சரி டவுனில் இருக்கிறவங்களாம் மனசில் பின்தங்கி இருக்கோம், அங்கே மனசில் முன் தங்கியிருக்காங்க. நம்ம பொருளாதாரத்தில் முன்னாக இருக்கோம், பொருளாதாரத்தில் பின்னாக இருக்காங்க. எது முக்கியம் நீங்களே சொல்லுங்கன்னா கவனிக்குங்க. கிராமம் அப்பா, அந்த கிராமத்து கவுன்சிலர் ஒருத்தர் இருக்கார். அப்பா என்ன மரியாதை, என்ன மரியாதை தெரியுங்களா எங்களுக்கு, நகல் நட்சத்திரங்களுக்கு அப்படி கவனிச்சாங்க எங்களை. அழகாக சேர் போட்டாங்க, டேபிள் போட்டாங்க, சாப்பிடு என்ன வேணாலும் சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி நல்லா தெய்வம் அவங்களாம், அந்த மனுஷங்கெல்லாம் அந்த அளவுக்கு கவனிச்சாங்க. சென்னையில் நான் டான்ஸ் ஆட போயிருக்கேன், அங்கே மரியாதை வேறு. சென்னையில் சிறுச்சேரியில் ஒரு இடத்துல டான்ஸ் ஆட போனேன். சாப்பிடக்கூடாது, எடுத்தோடனே நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. அந்த மாதிரி இடம். ஆனால் நாங்கள் கிராமத்தில் தரகம்பட்டின்ற சின்ன கிராமம், பொருளாதாரத்தில் பின்தங்கிய கிராமத்தை அப்படி கவனிச்சாங்க. எவ்வளோனா சாப்பிடுங்க வாங்க, ஃபஸ்ட்டு சாப்பாடு தான் முக்கியம். போனோன்னு ரூம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சூப்பர் ரூம், நல்ல போனால் காத்தோட்டமாக ஒரு ரூம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. தங்கறதுக்கு இடம் பண்ணாங்க, தண்ணியிலேருந்து எல்லாமேங்க சூப்பராக பண்ணாங்க. கடைசியில் நாங்கள் கிளம்பி வர வரைக்கும் பாராட்டி அமிச்சாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு ப்ரோக்ராம். அடுத்த வருஷம் நாங்கள் இந்த கோயிலில் வந்து ப்ரோக்ராம், உங்களோட ப்ரோக்ராம் டைரக்டர் சுகன் இருக்கார், அவரோட பேனரில் அந்த ப்ரோக்ராம் தர சொல்லிக்கிறாங்க. அந்தளவுக்கு மக்களை மதித்து பேசின தரகம்பட்டி மக்களுக்கு ஒரு கும்பிடு, ஒரு நமஸ்காரம், ஒரு நன்றிகள். ஓகே, ஒரு ரெண்டு நாள் சூரிய நான் இல்லை, கொஞ்சம் டல் ஆகிட்டான். பார்த்தீங்களா எவ்வளோ முடிந்துச்சு இப்போ பாருங்கள், மழை மழை ஆயிடுச்சு. சேது எப்படி போகிற சேது எங்கோ செல்லும் எப்படி கை எப்படி வச்சுட்டு பாரு, டுங் டுங் டுங்
இந்த இந்த நாட்டா இந்த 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 இந்த
எங்கோ செல்லும் யாரோ யாரோ அறிவாரோ சேது மாதிரி அவனே சொல்லுவேன்.
சேது சேது.
அப்புறம் வந்து புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இந்த உலகத்திலே, இந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்திலே, பாவம் போக்கிடும் தன் என் கங்கையை இங்கே யார் அறிவார், அந்த பாவ பிறவியின் தன் கங்கையை இங்கே யாரு. இங்கே பாருங்க, அப்படி அதான் என் தம்பி. எனக்கு கொஞ்சம் டான்ஸு கலை உணர்ச்சி இருப்போம், இவனுக்கு இருக்காதா? சூரியகண்டி சூப்பர் நடக்கிற மாதிரி இருந்தான்னா, இருங்க ஒரு நிமிஷம், சூரியகண்டி சூப்பர் நடக்கிற மாதிரி இருந்தான்னா வேறு லெவலில் இருந்திருக்கும்ல. என் கூட இப்போது எந்த கெட்ட பணம் போடுவோம், விஜயகாந்த் தான். அப்போ விஜயகாந்த் போடுவோம்ல, விஜயகாந்த் தெரியும், எம்ஜிஆர் தெரியும், சிவாஜி தெரியும். <laughs> Okay, thank you.
Ambia நாடா
கடைக்கு என்னடா நம்பியார்? ஆனால்
சந்தமுள்ளி, ஏ சந்தமுள்ளி, ஏ சந்தமுள்ளி.
ரைட், சந்திரன் கார்த்திக்.
கத்தி ஏ ஏ
ஏய் ஏய் ஏய், ஒரு ஊரில் மைனா, அந்த மைனா அப்புறம் சொல்கிறேங்க, அப்புறம் நான் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து ரெண்டு பார்ட்டி நான் போட்டேன் அந்த ஊருக்கு போய். மூணாவது பார்ட்டி ஒரு மணிக்கு கண்டிப்பாக பாருங்கள். நாங்கள்லாம் எப்படி மேக்கப் போட்டு ஸ்டேஜில் போய் டான்ஸ் ஆடுறது, மேக்கப்பெல்லாம் போட்டாங்க. மேக்கப்லாம் போட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு பாட்டு கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ஆட போகிறாங்க. மழைனா மழை, அவ்வளோ ஒரு பயங்கரமான மழை.
பாக்க.
சரியான மழை, பிச்சு உதறிச்சு. நினச்சேன் ப்ரோக்ராம் காலிடான்னு நினச்சேன். ஒரு பாட்டு ஃபுல்லாக டான்ஸருக்கு பாய்ஸும் வந்து open place, open stage, தொப்பா நனைஞ்சுனே ஆடினாங்க. ஒரு பாட்டு ஃபுல்லாக நனைஞ்சுன்னு ஆடினாங்க. அடுத்த பாட்டு பாதி நனைஞ்சாங்க. அடுத்தது மழை நின்று போச்சு. அப்புறம் ப்ரோக்ராம் சிறப்பாக நடந்துச்சு. நான் டைலாக்கெல்லாம் பேசினேன். நல்லா இருக்கீங்களா கத்தேன். ஸ்டேஜ் மேலே மைக் கொடுத்துட்டு என்னை பேச சொன்னாங்க. டான்ஸும் ஆடினா, மிமிக்ரி பண்ண ஸ்டேஜ் மேலே எல்லாம் கிளாப் பண்ணாங்க. அந்த வீடியோ மத்தியானம் 1 மணிக்கு வரும், பாருங்கள். ஓகே, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். பாய்.
பாய்.
வெயிட் பண்ண சொல்லு கொஞ்சம்.
வெயிட்.
வெயிட், வந்துடுறேன், வந்துடுறேன்.